கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர். அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார். நாம் இப்போது சாலமோனின் உன்னத பாட்டு புத்தகத்தின் பொதுவான பொது அறிவு கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். உன்னத பாட்டு புத்தகத்தின் ஆசிரியர் யார்? சாலமோன். உன்னத பாட்டு புத்தகத்தின் பொருள் என்ன? இனிமை மிகு பாடல். உன்னத பாட்டு புத்தகத்தின் கருப்பொருள் என்ன? அன்பிற்குரியவர் அல்லது என் நேசர். சாலமோன் அரசரான வருடம் என்ன? சுமார் கிமு 920. உன்னத பாட்டு புத்தகம் எழுதப்பட்ட ஆண்டு எது? கிமு 922 880. உன்னத பாட்டு புத்தகம் எழுதப்பட்ட இடம் எது? பாலஸ்தீனம். உன்னத பாட்டு புத்தகத்தின் காலம் என்ன? கிமு ஏறத்தாழ 930 880. உன்னத பாட்டு புத்தகத்தின் தன்மை என்ன? கவிதை நூல். உன்னத பாட்டு புத்தகத்தின் மொத்த அதிகாரங்கள் எத்தனை? 8 அதிகாரங்கள். உன்னத பாட்டு புத்தகத்தின் மொத்த வசனங்கள் எத்தனை? 117 வசனங்கள். சோதனை கேள்வி 1. உன்னத பாட்டு என்பதன் பொருள் என்ன? ஏ. உற்சாக பாடல், பி. இனிமை மிகு பாடல், சி. ஆறுதல் பாடல், டி. சோக பாடல்.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். உன்னத பாட்டு புத்தகத்தின் பெரிய அதிகாரம் எது? 1, 2 அதிகாரங்கள், 17 வசனங்கள் உள்ளன. உன்னத பாட்டு புத்தகத்தின் சிறிய அதிகாரம் எது? 3ஆம் அதிகாரம், இதில் 11 வசனங்கள் உள்ளன. உன்னத பாட்டு புத்தகம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? எபிரேய மொழி. உன்னத பாட்டு புத்தகத்தின் முக்கிய இடம் எது? எருசலேம். உன்னத பாட்டு புத்தகத்தின் முக்கிய நபர்கள் யார் யார்? சாலமோன், சூலேமித்தியாள், எருசலேமின் குமாரத்திகள். உன்னத பாட்டு புத்தகத்தின் முக்கிய அதிகாரம் எது? 1 முதல் 8 வரை உள்ள எல்லா அதிகாரங்களும். இதில் தலைவன் தலைவியுடன் உரையாடல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. உன்னத பாட்டு புத்தகத்தின் முக்கிய வசனம் எது? உன்னத பாட்டு 6வது அதிகாரம் 3வது வசனம். நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர். உன்னத பாட்டு புத்தகத்தில் மத்திய வசனம் எது? உன்னத பாட்டு 4வது அதிகாரம் 14வது வசனம். உன்னத பாட்டு என்பது ஒரு டேஷ் காதல் பாடல். உன்னத பாட்டு புத்தகத்தின் முதல் வார்த்தை என்ன? சாலமோன். சோதனை கேள்வி 2. உன்னத பாட்டு புத்தகத்தின் கருப்பொருள் என்ன? ஏ. இரக்கமானவர், பி. ஆசீர்வதிக்கிறவர், சி. பாதுகாப்பவர், டி. அன்பிற்குரியவர். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். உன்னத பாட்டு புத்தகத்தில் சாலமோன் என்ற பெயர் எத்தனை முறை குறிப்பிடப்பட்டுள்ளது?
7 முறை. உன்னத பாட்டு புத்தகத்தில் எத்தனை வகையான தாவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன? ஏறத்தாழ 21 வகை. உன்னத பாட்டு புத்தகத்தில் எத்தனை வகையான விலங்குகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? ஏறத்தாழ 15 வகை. தேசத்தில் கேட்கும் சத்தம் எதனுடையது? காட்டுப்புறா. தாவீதின் கோபுரம் போல் இருப்பது எது? கழுத்து. குளங்களைப் போல் இருப்பது எது? கண்கள். வாசனை வீசும் பழம் எது? தூதாயும் பழம். மரணத்தைப் போல் வலிமையானது எது? நேசம். சோதனை கேள்வி 3. உன்னத பாட்டு புத்தகத்தில் எத்தனை வசனங்கள் உள்ளன? ஏ 88, பி 111, சி 117, டி 217. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை பாதுகாத்து பராமரித்து போஷித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. உங்கள் மூலமாக அநேகர் கர்த்தரை அறிந்து கொள்வதற்காக கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. நளதமும் குங்குமமும் வசம்பும் லவங்கமும் சகலவித தூபவர்க்க மரங்களும் வெள்ளைப்போள செடிகளும் சந்தன விருட்சங்களும் சகலவித கந்தவர்க்க செடிகளும் உள்ள சிங்காரவனமாய் இருக்கிறது. ஆமேன்.